ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் கிட்டே வந்துட்டோம். சரிங்களா? சரி, வந்து இந்த பாதையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகிறோம். நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி பாதை இதுதான் இது பண்ணியிருக்காங்க. எர்த் ஒர்க் சும்மா ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே பாருங்கள், இங்கேருந்து ரோடு பிரிஞ்சு மெயின் ரோட்டில் போய் போகுது. இது பாலெல்லாம் கட்டிட்டாங்க. ஸோ அப்போ அங்கே தான் உங்களுக்கு வேளாங்கண்ணி ட்ரெயின், இது நாகப்பட்டினம் மெயின் இது. ஸோ இது டெண்டரெல்லாம் கால்ஃபர் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் முடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும் பாருங்கள். பாலெல்லாம் முன்னாடியே கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் எந்த வேலையும் நடக்காமல் இனி வரைக்கும் இருக்குது. பேலங்காலக்கல் முடிஞ்சால் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்கணும். சரிதான், முன்னாடியே பாலம் கட்டிட்டாங்க. இங்க பாருங்கள், எர்த் ஒர்க்ஸ் சும்மா பேசிக்காக எர்த் ஒர்க்ஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபண்ட்ஸ் ஒதுக்கலை. ஸோ அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இங்கேருந்து ஆர்விபிலேருந்து மேலே ஏறி அப்படியே உங்களுக்கு திருத்துறைப்பூண்டிக்கு போகிற பாதை இதில் அப்படியே நிற்கிது. நான் ஆல்ரெடி முன்னாடியே காணொலி பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாகப்பட்டினம் திருத்துறைப்பூண்டி இது. ஸோ இதுக்கான எல்லாமே இங்கே பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இந்த டெஸ்ட் பண்ணுறது எல்லாம் அப்படியே நிற்கிது. அது அப்படியே வேளாங்கண்ணி லைனு இங்கே நாகப்பட்டினம். ஸோ இங்கே பாருங்கள், இவ்வளோ இது யாருக்கும் இவ்வளோ பெரிய லேண்டு இருக்குது. இதுலேருந்து லைன் மேலே ஏறி அங்கே போகணும். இது யாருக்குமே தெரியாது இந்த இருக்கிறதுல. பார்ப்போம். இதுதான் இப்போது இல்லை நிலமை. இந்த பாதை எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல. எல்லா பாலம் கட்டி முடிச்சிட்டாங்க. ஆனால் மண் இது வரைக்கும் உங்களுக்கு மண் ஏற்றணும். ஏற்றி அது மேலே ரோடை தாண்டி அது மேலே போகணும், மெயின் ரோடை தாண்டி போகணும். ஸோ இது போகிறதுக்கு எத்தனை ஆண்டுகள். அங்கே பாருங்கள், பக்கத்தில் தான் மெயின் ரோடு, லாரியெல்லாம் போகுது பாருங்கள். ஸோ அவ்வளோதான், பார்த்துக்குவாங்க. நம்ம இது மேலே அப்டேட் பண்ணிட்டு ஒன்றும் இல்லை. பல பேர் கேட்குறீங்க, நீங்கள் வேளாங்கண்ணி போய்ட்டு திருப்பி நான் வந்து பார்த்தோம். பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே ஒன்றுமே நடக்கலை. சரி, அவன் காமிச்சாங்க எர்த் ஒர்க்ஸ் வைக்கிறான் பாருங்க, எர்த் ஒர்க்ஸ் முடிச்சிருக்காங்க. அப்படியே இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. இது எப்போ நடக்கும் என்னன்னு பார்ப்போம். பேலங்காரர்கள் முடிஞ்சால் ஏதோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்கன்னா இங்கே ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபண்ட்ஸ் எந்த அளவுக்கு, ஏன்னா இது ஃபண்ட்ஸ் பயங்கரமாக ஒதுக்கணும் கிட்டத்தட்ட அந்த, ஏன்னா மண் அந்த அளவுக்கு மேலே ஏற்றணும். எல்லாம் பார்த்திங்கன்னா வானம் உயரத்துக்கு பாலம் கட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு மண் உயர்த்தி கொண்டு வந்து முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம்.